தஞ்சை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இடதுசாரி கட்சிகள் சாலை மறியல் போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அண்மையில் மத்திய அரசு பட்ஜெட் தாக்குதல் செய்தது. இதில் விவசாயிகளையும் தமிழகத்தையும் புறக்கணித்ததை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் விவசாய சங்கங்களும் கண்டனம் தெரிவித்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணிப்பு செய்வதை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் சார்பில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் பேரணியாக வந்த இடதுசாரி கட்சியினர் தஞ்சை தலைமை தபால் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதேபோல் தஞ்சை மாவட்டம் பூதலூரில் சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டவர்களையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.
கண்டிக்கிறோம், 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 வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. பிஜேபி அரசு, நாசக்கார பட்ஜெட், திரும்ப பெறு, திரும்ப பெறு. நடுத்தர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அனுமதியோ, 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 அனுமதியோ. தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழக பிஜேபி அரசு, மைனாரிட்டி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விட்டு கொடுக்கும் மாநிலங்களுக்கு நிதியை வாரி வழங்குகின்ற.